யோ மாமா, நம்ம நாட்டு மக்கள்லாம் சந்தோஷமா இருக்கேன்ட்டு ஒரு வழி இருக்கியா?
என்ன மாப்ள, நீ சந்தோஷமா இருக்க வழி இல்லாம நீனே சாணி அடி சவதி அடி வாங்கிட்டு இருக்க. நீ நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உன்கிட்ட வழி இருக்குன்னு சொல்ற.
யோ சும்மாரியா, அதிகமா மக்கள் இங்க எப்படி சாவுறாங்க?
எல்லாரும் உயிர் போய் தான் சாவாங்க, ஏன் அதை கேட்கற நீ?
யோ அது இல்லையா, நம்ம நாட்டுல அதிகமா கடன் தொல்லையாதான் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. கடனை கட்ட முடியாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா?
ஆமா, கடன் தொல்லையால நிறைய பேர் சாவுறாங்க.
அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு ஆர்டர் போடணும், வாங்கின கடனை கட்டின வரைக்கும் போதும், இனிமேல் கட்ட வேணாம் அப்படின்னு சொன்னா மக்கள்லாம் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
ஏ மாப்பிள்ள, நான் உனக்கு என்னவோ நினைச்சேன், நீ இப்படி எல்லாம் யோசிக்கிற? அடா ஏன்டா முட்டாப்பல, ஏண்டா கடன் கொடுத்தவன் கேட்கல அப்படின்னா கடன் வாங்கினவன் சந்தோஷமா இருப்பான், நிம்மதியா இருப்பான், தற்கொலை பண்ணிக்க மாட்டான். சரி, அப்ப கடன் கொடுத்தவனோட கதி என்ன ஆகுறது? அவன் அடுத்து தற்கொலை பண்ணி சாவான். உன் பேச்சை கேட்டு அரசாங்கம் ஒரு ஆர்டரை போட்டுச்சுன்னா உலகம் என்ன ஆகுறது? உலகத்தை விடு, கடன் கொடுத்தவன் என்ன ஆகுறது அதை சொல்லு முதல்ல. கடன் கொடுத்துறானா அதை நீ கட்டணும். அதை விட்டுட்டு கட்ட வேணாம்னா ஒரு ஜாலியா இருப்பாராம், எல்லாரும் நான் சந்தோஷமா இருப்பாங்களாம். உன் பேச்சை கேட்டு அந்த மாதிரி ஐடியாலாம் தயவு செய்து சொல்லாத மாப்பிள்ள, இது நல்லா இல்லை, வேற ஏதாச்சும் சொல்லு.
ச்சே ஆமால, அதை மறந்துட்டேன். சரி இன்னொரு ஐடியா சொல்லவா? செல்லுல சார்ஜ் போடுறதுக்கு பதிலா பெட்ரோல் போடுற மாதிரி செல்லு கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்?
கொப்பம் குடிதான் அணிஞ்சு போகும். ஏண்டா நீ செல்லுல சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணும் போதே கொப்பம் கரண்ட் பில்லு கூட வருதுங்கிறான். இதுல நீ பெட்ரோல் போட்டு யூஸ் பண்றங்கிற. பெட்ரோல் போட்டு செல்லு யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பூரா பேர் பங்குல இருந்தா உட்காந்துருக்கணும். இப்பவே பெட்ரோல் விலை லிட்டருக்கு 100 ரூபாய்க்கு மேல விற்கிது. உன் பேச்சை கேட்டு செல்லுல பெட்ரோல் போடுற மாதிரி கண்டுபிடிச்சா பூரா பேரு பங்குலே தான் உட்காந்துருப்பான், குறைய குறைய போட்டுட்டு. அப்ப லிட்டர் 2000 ரூபா 3000 ரூபான்னு விற்கும். அப்ப என்ன பண்ணுவேன்? ஏண்டா நான் இப்ப கேட்கறேன், உன் செல்லுல சார்ஜ் குறைஞ்சோன்னா உடனே சார்ஜர் சொருவுறியில, இதே கொஞ்சோண்டு பெட்ரோல் குறைஞ்சிட்டுனா நீ போய் பெட்ரோல் போட முடியுமா? அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சானா உலகம் அழிஞ்சு போயிரும்டா. ஏன்டா அப்படி பண்ற நீ? வேற ஐடியா இருந்தா சொல்லு, ஏன்னா தயவு செய்து கிளம்பு மாப்பிள்ள.
என்னையா நீ எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்க? சரி விடு, லாஸ்ட் ஐடியா எல்லாருக்கும் பிடிக்கும். இப்ப வண்டியில பெட்ரோல் போட முடியாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. பெட்ரோலுக்கு பதிலா தண்ணியை ஊத்தி ஓட்டுற மாதிரி வண்டி கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்?
ஓ, தண்ணியில ஓடுற மாதிரி வண்டி கண்டுபிடிக்க போற. Super super super. தண்ணியில ஓடுற மாதிரி வண்டி கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அது செயல்முறைக்கு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். ஏன்டா இப்பயே குடிக்கிற தண்ணியை பாட்டில போட்டு விற்கிறானுவோம். உன் பேச்சை கேட்டுட்டு வண்டியில பெட்ரோலுக்கு பொழுது தண்ணியை ஊத்து ஓட்டினா பூரா பேரு தண்ணிக்காக அடிச்சுட்டு கிடப்பான். இப்பவே குளத்துல ஆத்துல எல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கு. உன் பேச்சை கேட்டு அந்த மாதிரி வண்டு கண்டுபிடிச்சான் குளத்தை கடலை எல்லாம் பட்டா போட்டு வித்துருவான். இது என்னோட குளம், என்னோட கடலும் என்னோடதும்பா. அப்ப நீ தண்ணிக்கும் பஞ்சமாகும், அப்புறம் சீக்கிரமே உலகம் அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஐடியாவெல்லாம் உன் நினப்புல இருந்து அழிச்சிரு, அப்பதான் உலகம் நல்லா இருக்கும்.
என்னையா நீ நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு உனக்கு எண்ணமே கிடையாதியா?
இந்த மாதிரி ஐடியாலாம் நீனா யோசிச்சியா இல்ல வேற யாரும் உன்கிட்ட சொன்னாங்களா? தயவு செய்து சொல்றேன், விட்டுரு, வேணாம்.
சரி போனது போட்டோம், இன்னொரு ஐடியா இருக்கு.
என்னது மறுபடியுமா உன் ஐடியாவில அரளி விதையை அரைச்சு ஊத்த பூரா
ஏதோ கோபால் இருக்கான்ல?
எந்த கோபாலு? உங்க பக்கத்து வீட்டு கோபாலா?
ஆமாயா, ஃபர்ஸ்ட் பார்த்தா சைக்கிளை சுத்திட்டு இருந்தான், அதுக்கப்புறம் பைக் வாங்கினான், இப்ப காரே வாங்கிவிட்டான். ஏது காசுனே தெரியல அவனுக்குலாம்.
அவன் எங்கயா வேலைக்கு போறான்? ஏதாச்சும் லாட்ரி கிட்ரி வந்து வந்துருக்கும்.
ஆமா, ஏதோ 4 கோடி ரூபா லாட்டரி விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும்.
சொல்லாம போயிட்டான்.
ஏ அதை விடியா, நம்ம கார்த்தி தங்கச்சி ஆர்த்தி இருக்குல்ல, அந்த பொண்ணு யாரையோ லவ் பண்ணுவாயா, வண்டியிலே சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன் அந்த பொண்ணுக்கு என்ன?
ஏதோ தேட்டர்ல பார்த்தாங்கன்னா நம்ம பையில வந்து சொன்னாங்க.
யார் அந்த பொண்ணா? நான் ரொம்ப அமைதியான பொண்ணுல நினைச்சேன், என்ன இப்படி இருக்கு?
உலகம் கெட்டு போய் கிடக்குதுயா, யாரையும் நம்ப முடியல.
மாப்பிள இந்த ஒரு நிமிஷம் போனை வை, இந்த கூப்பிடுறாரு.
யோ இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம பொறி உண்டா இருக்கானா, போற வழியில 4 கோடி ரூபாய் பணம் கீழே கடந்து எடுத்திருக்கான். அதான் செழிப்பா இருக்கான்.
அவன் தான் கூப்பிட்டா கூட காலையில வாங்காத மாதிரி போயிட்டு இருக்கான்.
இந்த வரேன்.
என்னையா அது நம்ம ஊர் வர வர ரொம்ப மோசமா இருக்கு. நேத்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், சொல்லவே வாய் கூசுது.
அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதயா, விட்டுரு விட்டுரு.
ஏண்டா இந்த ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அவங்க நீங்க தானே?
ஆமா ஆமா, நாங்க சொல்லனா யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆமாங்கிற.
தெரியாது, தெரியவே தெரியாது. நீங்க தான் சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது. ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற சம்பவத்தை ஊரு ஃபுல்லா எப்படிடா கரெக்டா தண்டோரா அடிக்காம சொல்றீங்க?
ஏ நாங்க என்ன சும்மா சொல்றோம், நடக்கிறதானையா சொல்றோம்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் நடக்காதே பேசிட்டு இருக்கோம்.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் நான் உலக செய்தியா பேசிட்டு இருக்கீங்க. அவன் வீட்டுல என்ன நடக்குது, இவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு ரெண்டு பேருக்கு இதே வேலையா இருக்கு. ஏன்டா அப்படி இருக்கீங்க? போய் பொழப்ப பாருங்கடா. சி,
யோ நம்ம ஊர்ல எந்த விஷயம் நடந்தாலும் எங்களுக்கு தெரியாம நடக்காதியா, சும்மா பேசிட்டு இருக்க.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
யோ என்னையா யாரை தேடிட்டு இருக்க நீ?
இல்ல அந்த 4 பேர்ல 2 பேர் தான் இங்க இருக்கீங்க, இன்னும் 2 பேர் எங்க? அதான் தேடுறேன்.
பாக்கி 2 பேரா? பக்கத்து தெருல பொருளி பேச ஆள் இல்லைன்னா ஏன் அதான் அனுப்பி விட்டுருக்கோம்.
ஓ, அப்ப தனித்தனியா பிரிச்சு வேலை பாக்குறீங்க, அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம்னு. சூப்பரா சூப்பரா, நல்ல வேலை, அருமையா பண்ணுங்க, நல்லா இருக்கும் ஊரு.
யார் அவன் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்னு வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
எல்லாத்தையும் கூட பொறுத்து பண்ணா. இந்த பொறி உருண்டை அவனுக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்க கூட காசு இல்லை, அவனுக்கு போய் ரோட்ல 4 கோடி ரூபாய் காசு கிடைச்சுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? எப்படிடா அப்படி?
யோ உனக்கு என்ன வேணும்?
அது எப்படிடா உங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனை ஒருத்தனுக்கு தெரிய மாட்டுது, ஆனா அடுத்த வீட்டுல நடக்கிற பிரச்சனை மட்டும் அழகா எல்லாருக்கும் தெரியப்படுத்துறீங்க. சூப்பரா அம்பி.
ஆமா, வந்ததுல இருந்து சும்மா நச நசன்னு பேசிட்டு இருக்கான். நாங்க என்ன நடக்காததையா பேசிட்டு இருக்கோம், நடக்கிறதானே பேசிட்டு இருக்கோம். ஏ வாயா நம்ம நாலு ரோட்டுக்கு போவோம்.